வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். அனைத்து அமைச்சு பங்களாக்களும் பொருத்தமான பயன்பாட்டுக்காக மீள பயன்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அனைத்து உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களையும் அரசாங்கம் மீள பெற்றுக்கொள்ளும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். கட்டக்குருந்தவில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தின் நிலத்தின் மதிப்பை தவிர்த்து மாதாந்த வாடகை ரூபா நான்கு தசம் ஆறு மில்லியன். முன்னாள் ஜனாதிபதிகள் குடியிருப்பை காலி செய்யவோ அல்லது வாடகையை தாங்களே செலுத்தவோ முடியும். தற்போதுள்ள சட்டங்களின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு குடியிருப்பு அல்லது அவர்களது சம்பளத்தில் மூன்றிலொரு பங்கு உரிமை உண்டு. அரசாங்கம் இப்போது இந்த நன்மையை ரூபா முப்பதாயிரம் ரொக்க கொடுப்பனவாக மட்டுப்படுத்தும். இது அவர்களின் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கு ஆகும். கொழும்பில் உள்ள ஜனாதிபதி மாளிகை, கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகை தவிர்ந்த அனைத்து அமைச்சு பங்களாக்களும் ஹோட்டல் திட்டங்களுக்காக அல்லது வேறு பொருத்தமான பயன்பாட்டுக்காக மீள பயன்படுத்தப்படும்.
අපි පියවරෙන් පියවර ශක්තිමත්ව මේ රට ගොඩනගනවා. මේ මාස දෙකයි. නොවැම්බර් විසිඑක ජනවාරි නවය පියවරෙන් පියවර. මොකද අපි කරේ? ඉස්සෙල්ලම අපි දන්නවා අපේ රටේ කඩාවැටීමේ තරමට තනිව ස්වාධීනව අපිට නැගිටින්න බෑ.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அடுத்த வெளிநாட்டு விஜயமாக அமெரிக்கா செல்ல உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அடுத்த வெளிநாட்டு விஜயமாக அமெரிக்கா செல்ல உள்ளதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ஜனாதிபதி ஜப்பானுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்வார் என அவர் தெரிவித்தார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு பிராந்திய வல்லரசுகளான இந்தியா மற்றும் சீனாவுக்கு விஜயம் செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகின் அனைத்து நாடுகளுடனும் பொருளாதார மற்றும் கலாசார உறவுகளை மேம்படுத்தும் வகையில் இந்த விஜயங்கள் மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் குறிப்பிட்டார். பிரிட்டனின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கான வெளியுறவு செயலர் இலங்கைக்கு வருகை தர உள்ளார். பிரிட்டனின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கான வெளியுறவு செயலர் காத்தரின் வெஸ்ட் இரண்டு நாள் உத்தியோகபூர்வமான விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தர உள்ளார்.
எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி இலங்கைக்கு வருகை தரும் அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய, வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் உள்ளிட்டோரை சந்தித்து உரையாட உள்ளார். அதனைத் தொடர்ந்து சில பிரதான அரசியல் கட்சிகளின் முக்கிய பிரமுகர்களையும் சந்திக்க உள்ள அவர் சிவில் அமைப்புகளின் தலைவர்களையும் சந்திக்க உள்ளார். இதனையடுத்து யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், யாழ் வர்த்தகர்கள் சங்கத்தினர் மற்றும் சிவில் தரப்பினர் உள்ளிட்டவர்களை சந்திக்க உள்ளார். தொடர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜாவுடன் சந்திப்பில் ஈடுபட உள்ள அவர் யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள தரைக்கீழ் நீர் மற்றும் காலநிலை மாற்றம் சம்பந்தமான நிகழ்விலும் பங்கேற்க உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலை தாமதித்தால் மீண்டும் நீதிமன்றத்துக்கு செல்வோம் என பெப்ரல் அமைப்பு எச்சரித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை காலம் தாழ்த்த முயன்றால் மீண்டும் நீதிமன்றம் செல்வோம் என பெப்ரல் அமைப்பு எச்சரித்துள்ளது. நீதிமன்றத்தில் ஆட்சேபனை முன்வைக்கப்பட்டால் அன்றி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை காலம் தாழ்த்துவதற்கு வேறு எந்த வாய்ப்பும் இல்லை. எனவே புதிய வேட்புமனுவை கோருவதற்கு இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீதிமன்றத்தில் ஆட்சேபனை தெரிவிக்கப்படாவிட்டால் சட்டத்தை நிறைவேற்றி ஏப்ரல் முதல் வாரத்தில் தேர்தலை நடாத்த வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் மீண்டும் நீதிமன்றத்தை நாட வேண்டி ஏற்படும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹிண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். பெப்ரல் அமைப்பு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் நீதிமன்றத்தை நாடி தீர்ப்பையும் பெற்றுக் கொண்டுள்ளது. எவ்வாறு இருப்பினும் பழைய வேட்புமனுக்கு அமைய தேர்தல் நடாத்தப்பட்டால் அதில் சிக்கல்கள் ஏற்படும் என்பதை அனைவரும் அறிவர். அதற்கமைய பழைய வேட்புமனுவை ரத்து செய்து புதிய வேட்புமனுவை கோரி அதற்கமைய தேர்தலை நடாத்துவதற்கு அனைவரும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் புதிதாக சுமார் நான்கரை லட்சம் இளைஞர் யுவதிகளுக்கு தமது வாக்களை பயன்படுத்த முடியும். அதேபோன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இருபத்தைந்து சதவீத இளைஞர் பிரதிநிதித்துவத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். இது குறித்த சட்டம் மூலம் கடந்த ஒன்பதாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதி வரை இதற்கான ஆட்சேபனை காலமும் காணப்படுகிறது. எனவே ஏப்ரல் முதல் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறும் என்று நம்புகிறோம் என ரோஹிண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் பட்டத்திருவிழா நேற்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு கடற்கரையில் பட்டத்திருவிழா நேற்று இடம்பெற்றது. பிரான்ஸ் நாட்டில் புலம்பெயர்ந்து வாழும் முல்லைத்தீவு வட்டுவாகல் கிராமத்தைச் சேர்ந்த உறவுகளின் ஏற்பாட்டில் பட்டத்திருவிழா இடம்பெற்றது. அந்த வகையில் விருந்தினர் வரவேற்புடன் தொடங்கிய நிகழ்வில் மங்கள விளக்கேற்றல் இடம்பெற்றது. அதனை அடுத்து விருந்தினர்களால் சிறார்களிடம் பட்டங்கள் கையளிக்கப்பட்டு குறித்த பட்டத்திருவிழா வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
இந்நிலையில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இணைந்து பட்டம் விடும் திருவிழாவில் பங்கேற்றனர். அந்த வகையில் முல்லைத்தீவு கடற்கரை எங்கும் அழகிய வண்ணப்பட்டங்கள் வானை அலங்கரித்தன. இந்நிகழ்வில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திருராசா ரவிகரன், முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சீனா குணபாலன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை செயலாளர் ராஜ யோகினி ஜெயக்குமார், வட்டவாகல் அறநெறி பாடசாலையின் முதல்வர் அப்புத்துரை செல்வரட்னம் உள்ளிட்ட பிரதேச மக்கள் கலந்து கொண்டனர். நாட்டை மீண்டும் வங்குரோத்து நிலையடைவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்யும் சட்டமூலத்தை வெகு விரைவில் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வருவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். களுத்துறை பகுதியில் நேற்று நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். முன்னாள் அரசாங்கத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்திய வாகனங்களை எதிர்வரும் மாதத்துக்கு பின்னர் ஏலத்துக்கு விடுவேன். அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அந்த நிதியை திரைசேரிக்கு அனுப்புமாறு உரிய அமைச்சுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளேன். இவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதால் மோசடியாளர்கள் தற்போது திணறுகிறார்கள். தமக்கு இணக்கமான ஊடகங்களில் புலம்புகிறார்கள். இவர்கள் இன்னும் இரண்டு தசாப்தங்கள் அழ வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்யும் சட்ட மூலத்தை வெகு விரைவில் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வருவேன். நாடாளுமன்றத்துக்கு உணவுப் பொதியுடன் வருமாறு குறிப்பிடவில்லை. நாடாளுமன்றத்தில் உணவு பெறுவதாயின் அதற்குரிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். ஒருவேளை உணவுக்கு இரண்டாயிரம் ரூபாய் செலவாகுமாயின் உறுப்பினர்கள் இரண்டாயிரம் ரூபாயை செலுத்த வேண்டும். இன்னும் ஓரிரு நாட்களில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். சிற்றுண்டி சாலை திறந்திருக்கும் வேளை கட்டணத்தை செலுத்தி உணவை பெற முடியும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவருக்கும் வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட மாட்டாது. இந்த மாற்றத்தையே மக்கள் எதிர்பார்த்தார்கள். பொருளாதார ரீதியில் பலமடைந்த நாட்டை நாங்கள் பொறுப்பேற்கவில்லை. வங்குரோத்து நிலையடைந்த நாட்டையே நாங்கள் பொறுப்பேற்றோம். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள் இன்று செல்வந்த நாட்டை எங்களிடம் ஒப்படைத்ததை போன்று பேசுகிறார்கள். இந்த நாட்டை மீண்டும் வங்குரோத்து நிலை அடைவதற்கு இடமளிக்கப் போவதில்லை. ஊழலுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்துள்ளதால் மோசடியாளர்கள் என்று திணறுகிறார்கள். போலியான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார்கள்.
මුදල් බෙදන්නේ නැති, මාධ්‍ය බලය නැති, රාජ්‍ය බලය නැති කණ්ඩායමක් ආණ්ඩුවක් හැදුවා. එහෙනම් පිටිපස්සේ හිටියේ කවුද?
பெற்றுக் கொடுப்பது அரசாங்கத்தின் நோக்கமாகும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சலுகைகள் மற்றும் ஆதரவின் அடிப்படையில் நீதி கிடைக்காமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பது அரசாங்கத்தின் நோக்கமாகும் என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
சீன மக்கள் குடியரசின் முழுமையான நிதி உதவியின் கீழ் புனரமைக்கப்பட்ட மேன்முறையீட்டு நீதிமன்ற கட்டடத்தை பொதுமக்களிடம் கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். ஒரு நாட்டின் நீதி முறைமையில் நாட்டு மக்களுக்கு நீதி வழங்குவதற்கான வசதிகளுக்காக செய்யப்படும் முதலீடு நாட்டுக்கும் அதன் மக்களுக்குமான அர்ப்பணிப்பின் பிரதிபலிப்பாகும். இது வெறுமனே ஒரு கட்டடம் மட்டுமல்ல, இது நீதி, சமத்துவம் மற்றும் கண்ணியத்தின் சின்னமாகும். சலுகைகள் மற்றும் ஆதரவு முறைமைகளின் கீழ் பலருக்கு நீதி மறுக்கப்படுவதால் நமது நாடு பல தசாப்தங்களாக பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த தவறுகளை சரி செய்து கடந்த கால அநீதிகளை சரி செய்வதும் அனைவருக்கும் நீதி கிடைப்பதை உறுதி செய்வதுமே எங்கள் நோக்கமாகும். அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் நீதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள சட்டப்பூர்வ அதிகாரத்தை நியாயமான முறையில் பயன்படுத்துவதன் மூலமும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு சுதந்திரமான மற்றும் நியாயமான தீர்ப்பை வழங்குவதன் மூலமும் மக்கள் நீதித்துறையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். பெண்கள், சிறுவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உட்பட அனைவரும் நீதியை எதிர்பார்க்கின்றனர். இதன்போது யாருக்கும் கஷ்டம் ஏற்படாதிருப்பதை உறுதி செய்யும் மனநிலைகளில் கவனம் செலுத்தவும் அவர்களுக்கான நீதியை நிலைநாட்டுவதில் அல்லது அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் அவர்கள் எதிர்கொள்ளும் விளைவுகளிலிருந்து அவர்களை பாதுகாக்கவும் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த செயற்பாட்டில் அனைத்து செயற்பாட்டாளர்களும் மரியாதையுடன் நடாத்தப்பட வேண்டும். நீதிக்காக பல ஆண்டுகளாக சிரமங்களை சந்திக்கும் மக்கள் உள்ளனர். அவர்களின் நீதிக்காக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கரிசனையை நாங்கள் உறுதி செய்கிறோம். நீதிக்காக அவர்கள் அச்சுறுத்தல் அல்லது அடக்குமுறை அல்லது துன்புறுத்தலுக்கு ஆளாகக்கூடாது. மக்கள் சீன குடியரசின் பெருந்தன்மைக்கும் இந்நாட்டு மக்களுக்குமான நீதிக்காக அவர்கள் வழங்கிய ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Comes here who are embroiled in pursuits of justice, who may have faced years of difficulties in actually getting to this space. We ensure that these public spaces and the treatment that people receive from the moment they enter these spaces does not
வவுனியாவில் போலி ஆவணம் மூலம் அரச காணியை விற்பனை செய்து இடம்பெற்ற மோசடி தொடர்பில் அரசு உத்தியோகஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரச காணி ஒன்றினை போலி ஆவணம் தயாரித்து இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய்க்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டில் வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகஸ்தர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா பம்பைமடு பகுதியில் உள்ள அரச காணி ஒன்றினை போலி ஆவணங்கள் மூலம் இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய்க்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர் என வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த உத்தியோகஸ்தரை நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
காரைநகர் பயிற்சி பட்டறை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிகழ்வு யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில் இடம்பெற்றது. காரைநகர் பயிற்சி பட்டறை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்னும் துணைப்பொருளில் பிரித்தானிய காரைநகர் நலம்புரி சங்கத்தின் அனுசரணையுடன் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் பல்வேறு நிகழ்வுகள் காரைநகர் சேலஞ்சஸ் மைதானத்தில் நேற்று இடம்பெற்றன. காரைநகரில் வாழும் மக்கள் மீள காரைநகருக்கு திரும்ப வேண்டும் என்ற பிரதான கருதுகோளை அடிப்படையாக கொண்டு ஊரின் கலை மற்றும் பாரம்பரியம், விவசாய வளர்ச்சி, நீர் மேலாண்மை, பொருளாதார முன்னேற்றம், தொழில்நுட்பம் தொடர்பான பல விடயங்கள் இன்றைய நிகழ்வில் காட்சிப்படுத்தப்பட்டு அவை தொடர்பாக விளக்கமளிக்கப்பட்டன. இதேவேளை தமிழர் பாரம்பரிய நிகழ்வுகளை முன்னிலைப்படுத்தும் நோக்கில் ஒடியல் கூழ் மற்றும் சிறுதானிய உணவுகள் மக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டன. அதேபோன்று இந்நிகழ்வில் கடல் உணவுகள், பதநீர் மற்றும் பிற பாரம்பரிய உணவுப் பொருட்களை மக்கள் சுவைத்து மகிழ்ந்தனர். நிகழ்வின் இறுதியில் காரைநகர் பட்டறை நிகழ்வை முன்னிட்டு நடாத்தப்பட்ட நீச்சல் போட்டி, கட்டுமரம், கபடி, கிளித்தட்டு மற்றும் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளிலும் சதுரங்க போட்டி, கட்டுரை போட்டிகளில் வெற்றியீட்டியவர்களுக்கான பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டது. வவுனியா மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான பதினான்கு வயதுக்குட்பட்டோருக்கான உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியில் மறவன்குளவு பாரதிதாசன் வித்தியாலயம் வெற்றி பெற்றுள்ளது. வவுனியா மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான பதினான்கு வயதுக்குட்பட்டோருக்கான உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் வவுனியா வடக்கு கல்வி வலயத்தைச் சேர்ந்த மறவன்குளம் பாரதிதாசன் வித்தியாலயம் வெற்றி பெற்று வெற்றி கிண்ணத்தை தனதாக்கிக் கொண்டது. வவுனியா மாவட்ட பாடசாலைகள் உதைபந்தாட்ட சங்கத்தினால் நடாத்தப்பட்ட பதினான்கு வயதுக்குட்பட்ட ஆண் மற்றும் பெண்களுக்கான உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டி வவுனியா யங்ஸ்டார் விளையாட்டுக் கழக மைதானத்தில் இடம்பெற்றது. இப்போட்டியில் வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த பதினாறுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கு பெற்றிருந்தன. ஆண்கள் பிரிவில் இறுதிப் போட்டியில் செட்டிக்குளம் முதலியார் குளம் அரசின தமிழ் கலவன் பாடசாலையும் மறவன்குளம் பாரதிதாசன் வித்தியாலயமும் மோதின. இதன்போது ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் அடிப்படையில் மறவன்குளம் பாரதிதாசன் வித்தியாலயம் வெற்றி பெற்றது. பெண்கள் பிரிவில் இறுதிப் போட்டியில் கனகராயன்குளம் மகா வித்தியாலயமும் நெளுக்குளம் கலைமகள் மகா வித்தியாலயமும் மோதின. இதில் கனகராயன்குளம் மகா வித்தியாலயம் வெற்றி பெற்றது. இம்முறை ஆண் மற்றும் பெண்கள் ஆகிய இரண்டு பிரிவிலும் வவுனியா வடக்கு கல்விவலய பாடசாலைகள் வெற்றி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் வவுனியா மாவட்ட விளையாட்டு உத்தியோகஸ்தர் அமலன், வவுனியா வடக்கு கல்வி வலய உடற்கல்வி ஆசிரியர் ஆலோசகர் ரவிச்சந்திரன், தெற்கு கல்வி வலய உடற்கல்வி ஆசிரியர் ஆலோசகர் ஜூட் பரதராமன், ஜூட் பரதமாறன், ஜங்ஷா விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் பாபு, கழக உபதலைவர் துஷிந்திரா மற்றும் வவுனியா மாவட்ட பாடசாலைகள் உதைபந்தாட்ட சங்கத்தின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடியில் உயிரிழந்த நிலையில் ஆமைகள் கரையொதுங்கியுள்ளன. மட்டக்களப்பு காத்தான்குடி கடற்கரையில் உயிரிழந்த நிலையில் ஆமைகள் கரை கரையொதுங்கி இருந்ததை அவதானிக்க முடிந்தது. கடல்நிலை மாற்றத்தினாலும் சீரற்ற காலநிலையாலும் உயிரிழந்து கரை ஒதுங்கியிருக்கலாம் என பிரதேச மீனவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பில் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் மீனவர்கள் சுட்டிக்காட்டினர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.